இயேசு என்ன சொன்னார் வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார் அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம் அப்படின்னு இருக்குது அந்த வசனம் என்ன நான் அப்படியே படிக்கிறேன் பாருங்கள் அங்கே கொன்னை வாயுடைய ஒரு செவிடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவர் தமது கையை அவர்கள் மேல் வைக்கும்படி வேண்டி கொண்டார்கள் அப்படின்னு இருக்கு இப்போ பொதுவாக இயேசு என்ன செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் யாராவது அற்புதத்துக்கு வந்தால் என்னால் உனக்கு இந்த அற்புதத்தை செய்ய முடியும் என்று நம்புகிறாயா விசுவாசிக்கிறாயெல்லாம் கேட்பார் அவங்களும் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுவாங்க அற்புதம் நடக்கும் இதுதான் யூஷுவல் ரொட்டின் ஆனால் இந்த இடத்துல அந்த மனுஷனை கொண்டு வந்த உடனே அவர்கள் கைகளை வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள் அப்படி பார்த்த உடனே வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார் ஏன் இந்த பெருமூச்சு ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்தார் ஏன் இதில் அவ்வளோ கஷ்டமா இயேசுக்கு அற்புதம் செய்கிறது கஷ்டமா அப்படிங்கிட்ட அது முன்னாடி வசனம் பாருங்கள் தனியை அழைத்து கொண்டு போய் தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு நிறைய விஷயங்கள் நடக்குது ஒன்று நம்முடைய விரல்களை அவன் காதுகளிலே வைத்து ரெண்டாவது உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு இதெல்லாம் ஏன் செய்கிறாரு என்ன நடக்குது இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம் இந்த வானத்தை அண்ணாந்து பார்த்து எப்பத்தா என்றார் அவனுடைய அர்த்தம் என்ன ஏன் இப்படி ஒரு பெருமூச்சு விட்டார் ஆண்டவர் நான் ஏற்கனவே உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன் கிறிஸ்து எதை செய்தாலும் அவைகளுக்கு பின்னால் ஒரு அர்த்தம் இருக்கும் காரணம் இருக்கும் இப்போ இயேசு கிறிஸ்து எங்கேருந்து வராருன்னு பாருங்கள் அதான் ரொம்ப முக்கியம் மறுபடியும் அவர் தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளை விட்டு புறப்பட்டு தெக்கப்போலியின் எல்லைகளின் வழியாக கலிலையா கடல் அருகே வந்தார் அப்படின்னு இருக்கு முப்பத்தோரா வசனத்தில் அதுக்கு முன்னாடி இருபத்தி நாலாவது வசனத்துலேருந்து முப்பதாவது வசனம் வரைக்கும் அவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் எழுந்து அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளுக்கு போய் அப்படின்னு இருக்கு இந்த தீரு சீதோன் என்பதெல்லாம் புரஜாதியார் பட்டணம் ஸோ இவர் அங்கே போயிருக்கிறார் அங்கே போய் தங்கி இருந்து அங்கே ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறார் அதுக்கு முன்னாடி பார்க்குறோம் அங்கே ஒரு காணாணி ஸ்திரி வராங்க வந்து அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாத பெற்றுக்கொண்டு போகிறாங்க அவங்க பிள்ளைக்கு சுகமாகுது போகிறாங்க இப்போ அதை முடிச்சுட்டு ஏசு கிறிஸ்து மினிஸ்டி அங்கே முடிச்சுட்டு சீதோன் எல்லைகள் வழியாக கலியாக வரார் உள்ளே வரார் உள்ளே வரும்போது இந்த யூதர்கள் அல்லது இஸ்ரவேலர்கள் இந்த பலவீனமான மனுஷனை கூட்டிகிட்டு வந்து அவர்கிட்ட நிறுத்துகிறாங்க நிறுத்தி கையில் வைங்க அப்படிங்கிறாங்க இதுக்கு முன்னாடி உள்ள சம்பவம் என்ன அப்படின்னா இயேசு போய் மறைந்து கொண்டார் ஒரு வீட்டுக்குள்ளே மறைந்திருக்க விரும்பினார் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லிருக்கு ஒருவரும் அதை அறியாதிருக்க விரும்பினார் அவர் மறைவாக இருக்க கூடாமல் போயிட்டு தேடி கண்டுபிடிச்சி வலுக்கட்டாயமாக ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போகிறாங்க புராஜாதியார் அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது கதை சுத்தமானாலும் இன்னொரு வாட்டி அதை நம்ம பார்க்கலாம் அப்படி அவர் அந்த ஆசீர்வாதத்தை புராஜாதியார் வாங்கிட்டு போகும்பொழுது இவர் திருப்பி சொந்த ஜனங்கிட்ட வராரு வரும்போது இந்த ஜனங்களோ ஆசிர்வாதத்துக்கு வந்து எப்படி நிற்கிறாங்க கையை வச்சா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க இவர் வந்தது அற்புத அடையாளங்களை செய்வதற்கு அல்ல வசனம் தெளிவாக சொல்லுது அவர் வந்தது ஜனங்களை தேவனுக்கு நேராக திருப்புவதற்கு அதற்கு இந்த அற்புத அடையாளங்கள் உதவி செய்யும் அவ்வளோதான் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் தம்முடைய வசனத்தை உறுதிப்படுத்தினார்னு இருக்கு இருக்குது இப்போ புரஜாதியார் ஏற்றுக்கொண்டு புறஜாதியார் வலுக்கட்டாயமாக ஆசீர்வாதத்தை நம்ம கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிற அளவுக்கு இருக்கிறாங்க ஆனால் சொந்த ஜனங்களோ அங்கே வரும்போது அவர்கிட்ட இருந்து வசனத்தையோ அல்லது அவர் மேலே விசுவாசத்தையோ அவங்களுக்கு எதுவுமே இல்லை இவர் ஒரு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறவரையோ பார்க்குறான் நம்ம பாஷை சொன்னால் மேஜிக் மேன் மாதிரி அந்த மேஜிக் மேன் மாதிரி வந்து கையை வைங்க அவன் சுகமாக அவன் பாவாங்க இப்போ இந்த ஜனங்களுக்கு வந்து என்ன இல்லை அப்படின்னு கேட்டால் அந்த ஸ்பிரிச்சுவல் மூவ் இல்லை இவர்கிட்ட அற்புதம் நடக்கணும் நடந்தவொன்னே போயிடுவான் அதனால தான் ஏசு பின்னாடி கடைசியாக சொல்லும் போது ஒன்னிடத்தில் செய்தவைகளை கப்பர் நகுமே பெற்றாயுதாவே உங்ககிட்ட செய்தவைகளை சீதோன் பட்டணங்களில் போய் செஞ்சுருந்தா அவங்க நியாய திருப்பு நாளில் வந்து அவங்க மாறியிருப்பாங்களேன்னு சொல்கிறார் இன்னைக்கு என்ன நடந்துச்சு இங்கே வரும்போது வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அதோட அர்த்தம் என்னென்னா புரட்சாதியாருக்கு மறைக்கப்பட்ட ஜனங்களுக்கு அது வெளிப்படுகிறது வெளியரங்கமாக இருக்கிற ஜனங்களுக்கு மறைவாக இருக்கிறது இந்த ஜனங்கள் வெறும் அற்புதத்துக்கு அடையாளத்துக்கு மட்டும் என்ன தேடுறாங்களே சுகம் வேணும் தேடுறாங்களே நான் தேவனுடைய குமாரன் முடிகிற காலம் வருது அவரை போராடத்துலலாம் கேட்கிறார் நீரே நீங்கள் யாருன்னு சொல்றீங்க அப்போ சொந்த ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை சொந்த ஜனங்கள் இப்பொழுது அடைக்கப்பட்ட காதுகளோடு கூட இருக்கிறார்கள் திறக்கப்படாத வாயோடு கூட இருக்கிறார்கள் மனக்கண்கள் இருக்கிறது இந்த மனுஷன் எதற்கு அடையாளமாக இருக்கிறான் அப்படின்னு கேட்டால் இவங்க வாய் இஸ்ரோவியுடைய வாய் கட்டப்பட்டிருக்குது அவங்களுடைய செவிகள் அடைக்கப்பட்டிருக்கு கர்த்தனுடைய வார்த்தையை கேட்கக்கூடாதபடிக்கு ஒரு இடத்துல வந்து இஸ்ரோவிடர்கள் கேட்கறாங்க எது வரைக்கும் எங்களை வேதனைப்படுத்துவேர் நீ தேவனுடைய குமாரனால் எங்களுக்கு சொல்லும் ஏசு சொல்றாரு நான் உங்களுக்கு பல முறை சொன்னேன் நீங்கள் என் மந்தையின் ஆடுகளாய் இராதபடியினாலே நீங்கள் விசுவாசியாமல் போனீர்கள் இன்றைக்கும் ஜனங்க நாம எப்படி இருக்கிறோம் நம்ம ஜபம் எதுக்கான ஜபம் ஜனங்கள் எதுக்கு வேண்டி கொண்டாங்க வேண்டி கொண்டாங்க ஏசு பெருமூச்சு விடுறாரு இன்றைக்கி ஏசு கிறிஸ்துவை வெறும் அற்புதத்தின் கடவுளாக ஆசிர்வாதத்தின் கடவுளாக ஏதாவது கிடைக்குமா ஒரு குரூப் அதுக்குன்னே ஆண்டவர் தேர பெரும்பான்மையானவர்கள் அப்பத்துக்கு ஒரு குரூப் தேடி வந்தாங்க அடையாளத்துக்கு ஒரு குரூப் தேடி வந்தாங்க அதே மாதிரி தான் அவர் பண்ணுற ஒரு டெமான்ஸ்ட்ரேட்டராக அவரை பார்க்க விரும்புகிறாங்க இன்றைக்கும் ஒரு குரூப் அப்படி தான் இருக்கு அன்றைக்கி அப்பத்துக்கு தேடி வந்தவன பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு நீங்கள் நீ அப்பத்துக்கு தேடுறீங்க இன்மேட்டு வராதீங்கன்றாரு வெறும் அற்புத அடையாளங்களுக்கு தேடுறவங்களுக்கு ஆண்டவர் விரும்பலை ஆண்டவர் விரும்புவது யாரை தெரியுமா தம்முடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு தம்மை தேவனுடைய குமாரனாக ஏற்றுக்கொள்ளுகிறவர்களே இன்னைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவை எப்படி பார்க்குறோம் அற்புதத்தின் கடவுளாக ஒரு ஆசிர்வாதத்தின் கடவுளாக அதுக்கு ஏற்ற மாதிரி ஊழியக்காரங்களை தெரிஞ்சுக்கிறோம் ஊழியக்காரங்க அதுக்கேற்ற மாதிரி கூட்டத்தை தெரிஞ்சுக்கிறாங்க நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்கள் உங்களையும் என்னையும் குறித்து அவர் பெருமூச்சு விட்டு பெருமூச்சு என்னைக்கு தான் உங்க கண்ணு திறக்கும் என்னைக்கு தான் உங்க காது திறக்கும் என்னைக்கு என்னோட வார்த்தைக்கு செவி சாப்பிங்க வெறும் அற்புதத்துக்கு மட்டும் செவி சாய்க்கிறீங்களே என் வார்த்தைக்கு எப்ப நீங்க செவி சாய்ப்பீங்க நீங்க முடியும் போது கூட பாருங்க அவன் என்ன செய்யறான் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார் செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் பண்ணுகிறார் என்று சொல்லி மென்மேலும் ஆச்சரியப்பட்டாங்க அவ்வளவுதானே இருக்கு அக்செப்டன்ஸ் இல்லை இப்போ பேர எதிரிச்சு பிரசங்கம் பண்ணுறாரு பிரசங்கம் பண்ணும்போது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி அவர்கள் அத்தனை பேரும் ஏற்றுக்கொள்கிறார்கள் தர் இஸ் நோ மிராக்கள் அந்த இடத்துல ஒரு அற்புதம் அடையாளம் நடக்கவில்லை இப்போ இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொள்ளுங்க இவ்வளோ அற்புத அடையாளம் செய்கிறாரு ஜனங்கள் என்ன செய்யணும் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி வரணுமா இல்லையா இங்கே என்ன நடக்குது ஆச்சரியப்பட்டுட்டு போறான் ஓ பெரிய மிராக்கலுங்க இன்னைக்கும் நாம் அப்படி தான் இருக்கிறோம் ஒரு மீட்டிங்க்கு போனால் கூட நீங்கள் எதுக்கு மீட்டிங்க்கு போகிறீங்க ஒரு பெரிய இவாஞ்சலிஸ்ட் மீட்டிங் நடத்துகிறாரு பெரிய கிரவுண்டில் நடத்துகிறாரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் இப்போ இல்லை ஒரு காலத்தில் நடத்திக்கிட்டு இருந்தாங்க விஸ்வாசியெல்லாம் போய் ஏன் உட்காந்திங்க அங்கே என்ன நோக்கத்துக்காக போய் உட்காந்தீங்க இதை இந்த ஜனங்களை மாதிரி தான் வியாதி சுகமாகும் ஒருத்தர் ஒரு சிலர்லாம் வியாதி சுகமாகறதை பார்க்க போகிறாங்க டெமான்ஸ்ட்ரேஷன் அங்கே படுறதான பெர்ஃபார்மன்ஸ் அதை பார்க்க போகிறாங்க இன்னொரு கூட்டம் என்னை எப்படியாவது பேர் சொல்லி கூப்பிடுவாரா என்ன எப்படியாவது என் பேரை ஒரு தடவை சொல்லுவாரா இப்படி போன ஒரு கூட்டம் ஆண்டவர் சொல்றாரு பெருமூச்சு விட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து எது வரைக்கும்டா அவங்க ஆவிக்குரிய காதை அடைச்சு கிடக்கும் எது வரைக்கும் உங்க நாவு அடைச்சி கிடக்கும் நீ கர்த்தரை புகழ்றதை விட்டுட்டு நீ சுகமாக்குங்க அதை பண்ணுங்க இதை இந்த பூமிக்குரியதே கேட்டுக்கிட்டு இருக்கிறியே அவர் பெருமூச்சுக்கு பின்னாடி அர்த்தம் என்ன தெரியுமா நான் எந்த ஜனங்களுக்கு மறைக்கப்பட்டேனோ அந்த ஜனங்களுக்கு வெளியரங்கமாக இருக்கிறேன் எந்த ஜனங்களுக்கு மாம்சம் ரத்தமாய் வந்து நிற்கிறேனோ அவர்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கிறேன் வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு திறக்கப்படுவதாக எப்பத்தா என்றார் உன் காதுகள் திறக்கப்படட்டும் உன் ஆவிக்குரிய காது திறக்கட்டும் அந்த பெருமூச்சுக்கு பின்னாடி என்ன அர்த்தம் தெரியுமா ஏக்கம் ஆண்டோட இயக்கம் இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டிலையும் காலை வேலையில் இயேசுநாதரை நம்ம எதுக்கு தேடுறோம் இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கணும் இந்த நாள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய் முடியணும் இந்த நாள் நான் நினச்சதெல்லாம் நடக்கணும் இதுதான் நம்ம ப்ரேயர் இப்போ இயேசுநாதர் அதை பெருமிச்சு விடுவார் எப்போதான் பாரு உன் காது திறகட்டும் உன் நாவு திறகட்டும் ஏன் இந்த நாள் முழுவதும் நான் உங்களோடு கூட நடக்கணும் ஆண்டவர இந்த நாள் முழுவதும் உங்களுடைய சத்தத்தை நான் கேட்கணும் ஆண்டவர இந்த நாள் முழுவதும் உடைய வார்த்தையை நான் பேசணும் ஆண்டவர இந்த நாளில் எனக்கு ஒரு ஒரு ஆத்துமா கிடைக்கணும் ஆண்டவர இன்றைக்கி என்றைக்கேதான் அப்படி ஜோம் பண்ணியிருக்கிறோமா காலையில் இன்னைக்கு காலையில் கூட நம்ம எப்படி வந்து உட்காந்துருக்குறோம் எதுக்கு உட்காந்துருக்குறோம் சொல்லுங்கள் அவர் ஒரு அற்புதம் செய்கிறவரா அதிசயம் செய்கிறவரா பெர்ஃபார்ம் பண்ணுறவரா ஆசிர்வதிக்கிற கடவுளா இப்படி தானே பார்க்குறோம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் இந்த இயேசுநாதர் வெறும் பணம் கொடுக்குற கடவுள் அல்ல இந்த இயேசுநாதர் வெறும் உங்கள் வாழ்க்கையை சுபிட்சமாக்கிற கடவுள் மட்டுமல்ல அவர் தேவனுடைய குமாரன் அவர் வந்து உன்னோடு கூட பேச விரும்புகிறார் உன் கூட நடக்க விரும்புகிறார் வேதத்தில் உள்ள மகத்துவங்களை உன்னோடு கூட பேச விரும்புகிறார் இந்த நாள் இன்றைக்கு மட்டும் இல்லை முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கத்தர் உன்னோடு கூட நடக்க விரும்புகிறார் ஒவ்வொரு விஷயத்திலும் அவருடைய சித்தத்தை வாழ்க்கையில் செய்யணும்னு விரும்புகிறார் நீ அவரை வெறும் பெர்ஃபார்மன்ஸோடு கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறியே இந்த வாரம் ஆண்டவர் எனக்கு நல்ல வார்த்தையை கொடுத்தாரு சர்ச்சைக்கு போனேன் நல்லா பேசினாரு அப்புறம் அவ்வளோதான் அந்த வார்த்தையின்படி அந்த வாரம் முழுவதும் நான் நடக்கணும் ஆண்டவரை எனக்கு கூட இருந்து சொல்லி கொடுங்கப்பா சிம்சோனுக்கும் தாவிதுக்கும் என்ன பிரச்சனை தெரியுங்களா சிம்சோனுடைய பாவத்துக்கும் தாவிதுடைய பாவத்துக்கும் சிம்சோன் மேலே ஆவியானவர் வர்றது தெரியும் போகிறது தெரியாது ஒவ்வொரு முறை ஆவியானவர் வரும்போதும் அவனுக்கு தெரியும் அவன் அப்படியே எழுந்திருச்சு பெலிஸ்தரில் முறிய அடிப்பான் ஆனால் அடுத்த தடவோ அதே மாதிரி ஆவியானவர் இறங்கினார் நடுவில் எப்போ போனார் அது எப்போ போனார்னு அவனுக்கு தெரியவே தெரியாது அதான் சிம்சோனுடைய பிரச்சனை ஆவியானவர் இறங்கிறது தெரியுது போகிறது தெரியல ஆனால் போகிறத பற்றி அவன் கவலையும் படலை திருப்பி தேவையான போது இறங்குனா போதும் ஆனால் தாவி அப்படி இல்லை உங்களுடைய பரிசுத்த ஆவியை என்ன விட்டு உன்னோட உற்சாகத்தின் ஆவி அவனுக்கு ஆவி வந்ததை விட அது போயிடக்கூடாதுன்னு தான் அவன் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறான் அதனால தான் என் பேசிய நாலு முப்பது சொல்லுது மீட்கப்படும் நாளுக்கு என்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து வாசம் பண்ணி டெய்லி நடத்தணும் நம்மளை அப்படியே போயிட்டு இனி காலையில் அப்படியே நல்ல ஆவியில் நிறைஞ்சு எனக்கு ரொம்ப ஆச்சரியம் ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க பரிசு தாவி இறங்கி வரட்டும் இறங்கி வரட்டும் வாங்கி அவர் தான் ஏற்கனவே இறங்கி வந்து அவனை நிரப்பி அந்நிய பாஷை பேசி அவன் வந்து இன்னைக்கு ஒரு ஆவிக்குரியவனு பேரை வாங்கியிருக்கிறான் பத்து வருஷம் இன்னும் ஆவியானவரே இறங்கும் இறங்கும்னா எங்கிறது எங்கே இறங்குறது அப்போ உண்மையான அர்த்தம் என்ன இறங்கும்னா அவன் மேலே அவர் இல்லைன்னு அர்த்தம் சபையில் அவர் இல்லைன்னு அர்த்தம் இன்னும் ஒரு விசை இறங்கும் ஆண்டவர் என்ன அப்போ அவர் அவனை விட்டு போயிட்டாருன்னு அர்த்தம் போனது நீ வந்து உக்காந்துருக்கேன்னு அர்த்தம் அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு உன் காதுகள் திறக்கப்படட்டும் உன் காது வெறும் ஆசீர்வாதத்தை மட்டும் கேட்கற காதா இருக்கக்கூடாது எக்கால சத்தத்தை கேட்குற காதா இருக்கணும் ஏன் அந்த இதுக்கு முன்னாடி தீர்வு சீதோன் எல்லைகளுக்கு போகும்போது அந்த ஸ்ரீயுடைய காதுகள் கர்த்தனுடைய வார்த்தைக்கு திறந்திருக்கிற காதுகள் அவ உன்னிப்பாக கவனிக்கிறான் இவன் ஒன்றும் கேட்க மாட்டான் கைய வைங்க சீக்கிரம் கையை வைங்க வச்ச உடனே சுகமாச்சு காரி உமிழ்ந்தாரு கையை காதல விட்டாரு அவனை ஆசீர்வச்சாரு அவன் சுகமாயிட்டான் அடுத்த நான் சொல்கிறான் நன்றாய் செய்கிறார் சூப்பராக செய்கிறார்ல அங்கே வசனம் சொல்லுவோம் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார் செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் பண்ணுகிறார் என்று சொல்லி மென்மேலும் ஆச்சரியப்பட்டார்கள் அவ்வளோதான் சமையா இருந்துச்சியா இன்னைக்கு ஒரு மீட்டிங்கு போயிட்டு வந்தா இன்னைக்கு செமையா இருந்தது மீட்டிங்கு அது ஒரு சில ஊழியக்காரங்க மீட்டிங் போய்ட்டு வந்தா இன்னைக்கு மீட்டிங் பயங்கரம் அண்ணன் போட்டு இன்றைக்கி எல்லோரும் சாத்தி எடுத்துறாரு நு நொறுக்கி எடுத்துட்டாரு அவரை திட்டினார் இவரை திட்டினார் அதில் அவ்வளோதான் சாட்டிஸ்ஃபைடு செல்ஃப் சாட்டிஸ்ஃபைட் என்னையா மாற்றம் வந்துச்சு உன் காதில் என்ன திறந்து என்ன சத்தியத்தை நீ கேட்ட எவன் கெட்டவன் எவன் நல்லவன் கேட்க போனியா ஏசு எனக்கு என்ன பேசுகிறாருன்னு கேட்க போனியா எதுக்கு போய் நீ கூட்டத்தில் உட்காந்த இன்னைக்கு ஒரு கூட்டத்துக்கு போகிறீங்க அங்கே சுகம் அளிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அந்த கூட்டத்தில் பயங்கரமா அற்புதம் நடந்துச்சு நீ சாட்சி கொடுக்க ஏன் அற்புதம் பெற்றவன் சாட்சி கொடுப்பான் நீ என்ன பண்ண போற இன்னைக்கு நாம என்ன செய்ய போறோம் நாம அடைக்கப்பட்ட காது ஆண்டவர்கிட்ட கேட்கணும் ஆண்டவரே நான் உண்முடைய சத்தத்தை கேட்கணும் ஆண்டவரே நான் உன்னுடைய வசனத்தை பேசணும் ஆண்டவரே நான் பேசுன அடுத்தவன் அப்படியே உட்காந்து பிரமிச்சு கேட்கணும் ஆண்டவரே பேதூர் பேசும்போது மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்ட மாதிரி நான் பேசும்போது ஒரு மூணு பேர் அஞ்சு பேராவது ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் நான் பேசுகிற வார்த்தைகள்லாம் உங்களுடைய வார்த்தையாக இருக்கணும் ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் நான் கேட்குறதெல்லாம் உம்முடைய காரியமாக இருக்கணும் அதான் நான் சொல்லுவேன் ஒரு ஊழியக்காரர் இவ்விதமாய் சொன்னார் அந்த ராத்திரி முடியும் போது அவர் படுக்க போகும்போது என்னுடைய ஃபோன் கால்ஸை எடுத்து பார்ப்பாராம் நூறு நூற்றம்பது கால் வந்திருக்குமா இல்லை எண்பது கால் ஐம்பது கால் வந்திருக்குமா பார்ப்பாராம் இன்றைக்கி நூறு கால் வந்திருக்கு மனுஷனோடு இவ்வளோ நேரம் பேசியிருக்கிறேன் நாளைக்கு இதை விட நான் குறைவாய் பேசணும் ஆண்டவரே உங்கள் கூட நிறைவாய் பேசணும் நான் மனுஷன் கூட நிறையா பேசியிருக்கேண்ணா தேவனோட நிறையா பேசியிருக்கேண்ணா நான் மனுஷங்கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேண்ணா தேவன் கூட நிறைய டைம் ஸ்பெண்டியிருக்கேண்ணா ஒவ்வொரு நாளும் என் காதுகள் அதிகமாக உங்களை பற்றி கேட்கணும் அதிகமாக உங்களை பற்றி பேசணும் வீண் கதையை பேசுகிறத நிறுத்துங்க வெறும் அற்புத அடையாளத்துக்காக ஆண்டவரை தேடாதீங்க ஏதாவது ப்ளஸ்ஸிங்கன்னா உடனே ஓடி போய் நிற்கிறது சில ஜனங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேஷன் கடையில் எந்த பொருளும் வாங்க மாட்டாங்க அவங்களுக்கு அது தேவைப்படாது ஆனால் அரசாங்கம் திடீர்னு ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும் ரெண்டாயிரூவா கொடுக்குறோம் நாலாயிரரூவா கொடுக்குறோம் இல்லைனா வந்து உங்களுக்கு பொருட்கள் கொடுக்குறோம் டிவி அப்படின்னு உடனே உடனே வரிசையில் போய் முண்டி அரிசி நிற்கிறது எதுக்குங்க நிற்கிறீங்க நீங்கள் தான் அந்த கடையில் உள்ள அரிசி அந்த கடையில் கொடுக்குற கோதுமை எதையும் வாங்க மாட்டிங்களே அதில் அவங்களுக்கு பெருமை வேறு நாங்கள் ரேஷன்லலாம் வாங்க மாட்டோம் நாங்கள் எல்லாமே ஷாப்பிங் மாலில் பிராண்டடாக தான் வாங்குவோம் அப்புறம் இதுக்கு மட்டும் ஏன் வந்து அங்கே நிற்கிறீங்க இந்த காசு வந்த உடனே அந்த ஆசீர்வாதம் குடு குடுன்னு ஓடி வர்றது அந்த மாதிரி ஒரு கூட்டம் தான் சபைக்கு இருக்கு செய்தி கேட்கறதுக்கு காது வராது இன்னைக்கு ஒரு கூட்டம் இருக்கு செய்தி கேட்கறதுக்கு காது திறக்காது யாருக்காவது சுவிசேஷம் சொல்றதுக்கு நாக்கு திறக்காது ஆண்டவர் பெருமூச்சு விடுறார் எப்பத்தா இது காதை திறங்கப்பா இதோட நாவு திறக்கட்டும் ஆனா நாலாயிரூவா ரெண்டாயிரூவா கொடுக்குறாங்கன்னா எப்படி ஓடி போய் ரேஷன் கடை நிற்கிறாங்களோ அந்த மாதிரி ஆசீர்வாதம்னு சொன்னால் உடனே தீர்க்க தரிசனம் உடனே அவர் அப்படியே முகத்தை பார்த்த உடனே புட்டு புட்டு வைக்கிறாரு உடனே எதிர்காலத்தான் துல்லியமாக சொல்கிறாரு உடனே ஓடி வந்து நிற்கிறது உங்களை மாதிரி ஆட்களையும் என்ன மாதிரி அந்த மாதிரி ஆட்களை பார்த்து தான் கத்தர் எப்போத்தாங்கிறார் பெருமூச்சு விட்டு பெருமூச்சுக்கு பின்னாடி என்ன அர்த்தம் உன் ஆவிக்குரிய காது திறக்கட்டும் உன் ஆவிக்குரிய நாவு திறக்கணும் இன்னைக்கு நம்ம அப்படி ஒரு ஜபத்தை பண்ண போறோம் ஆண்டவரை என் கண்கள் இந்த பூமிக்குரியதை அல்ல ஆண்டவரை மேலானவைகளை பார்க்க வேண்டும் என் காதுகள் மனுஷனுடைய சத்தத்தையும் இந்த பூமிக்குரிய சத்தங்களையும் கேட்டு கேட்டது போதும் என் காதுகள் உம்முடைய சத்தத்தை கேட்க வேண்டும் என் நாவு இந்த பூமிக்குரியதையும் மனுஷனோட உக்காந்து பரியாசத்தையும் அறட்டடைக்கிறதையும் செஞ்சது போதும் என் நாவு உண்மை பற்றி பேசணும் அதனால தான் இயேசு சொல்றாரு பெருமூச்சு விட்டு சொல்றாரு எப்பத்தா தான் உன் காது திறக்கும் உர திறக்குதே என் சொந்த ஜனத்துக்கு திறக்கலையேங்கிறாரு இன்னைக்கு உலகத்தாருக்கு இருக்கிற ஞானம் அறிவு கூட திருச்சபைக்கு இல்லையேன்னு ஆண்டவர் பெருமூச்சு விடுறாரு நம்ம ஜோம் பண்ணுவோமா ஆண்டவரு கேட்க போமா இந்த நாள் முழுக்க ஒவ்வொரு நாளுமே ஆண்டவரே நான் உலகத்துல கேட்கறதை விட அதிகமாக உன்னை பத்தி கேட்கணும் உலகத்தை பத்தி பேசுறத விட உங்களை பத்தி அதிகமாக பேசணும் நான் உலகத்தை பத்திய காரியங்களை வந்து சொல்கிறத விட சுவிசேஷத்தை அதிகமாக சொல்லணும் அப்படி தீர்மானம் எடுப்போமா ஜோமனும் நல்ல தகப்பனே எங்கள் நிமித்தம் இனி நீர் பெருமூச்சு விடாதபடிக்கு தான் எங்க காதுகள் திறக்குமோ எப்பதான் நாங்க மணந்திருமோன்னு பெருமிச்சு விடாதபடி எங்களுக்கு குறித்து சந்தோஷமாய் சாட்சி கொடுக்கத்தக்கதான ஒரு ஆவிக்குரிய ஹீலிங்கை நாங்கள் அடைய கத்திரங்களை கிருப பாராட்டுங்கப்பா இம்மைக்குரியதுக்காக மட்டும் உண்மை தேடுவோர்களால் நாங்கள் பரிதபிக்கப்பட்டவர்களை காணப்படுவோமே ஆண்டவரே கீழானவைகள் அல்ல மேலானவைகளே நாடுகள் என்று சொல்லப்பட்டபடி எங்கள் காதுகள் ஆவிக்குரிய சத்தத்தை உம்முடைய சத்தத்தை பரலோகத்தின் சத்தத்தை தூதர்களுடைய சத்தத்தை கேட்கத்தக்கதாய் திறப்பதாக எங்களுடைய நாவுகள் இந்த உலகத்தை மேன்மைப்படுத்தினது போதும் ஆண்டவரே எங்களுடைய நாவுகள் உம்மை துதிக்கத்தக்கதாக மெய் தேவனை துதிக்கத்தக்கதாக திறக்கப்படுவதாக அண்டவரே ஒவ்வொரு நாளும் கூடு கூடு சஞ்சரிக்க நடக்க கிருபை பாராட்டும் எங்கள் நிமித்தம் நீர் பெருமூச்சு அல்ல எங்கள் நிமித்தம் நீர் சந்தோஷப்படத்தக்கதாய் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை அமைய கத்தர் கிருபை பாராட்டும் ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் அன்றுவரே ஆவிக்குரிய காதுகள் திறக்கப்பட்டவர்களாக நாவு திறக்கப்பட்டவர்களாக கத்தர் கிருபை தருவீராக ஆசுர்வதியும் வழி நடத்தும் ஏசுவின் நாமத்தில் பிதாவே ஆமை